ஒருத்தர் பார்த்தீங்களா இல்லை, அந்த கீரை பத்தாதுன்னு மறுபடியும் போய் பறிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அம்மாவுக்கு.
ஆமாம் ஆமாம், தின்னு ருசி பார்த்தவங்க.
அதான் ருசி கண்ட பூனை அடுப்பு இன்னைக்கு வராமல் இருக்காது மாதிரி.
டேஸ்ட்னாலும் இந்த கீரை மாதிரி ஒரு கீரை கிடைக்குமாப்பா?
தின்னு ருசி கண்ட பூனை தின்ன விட்டு இறங்காதுன்னு சொல்லுவாங்க.
அதான் அதான் அதான்.
வயிற்று புண், அல்சருக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
எப்பா வேறு லெவல்,
ம், வேறு லெவலு.
சொல்ல வேண்டியதில்லை.
ஆ, வேறு லெவலில் இருக்கு.
ஆமாம், இந்த வீடியோவை பார்த்துட்டு எத்தனை பேர் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு இந்த கமெண்டில் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் சும்மாவே சொல்கிறோம்னு எதுவும் நினைக்காதீங்க. இப்போ உள்ளவங்களுக்கு இதோட அருமை என்னன்னே தெரியாது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை சமையல் செய்ய போகிறோம். வாங்க போய் பறிச்சுட்டு வந்துடலாம். பிரசா
வாங்க பறிச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
மூலிகை பறிச்சுக்கிட்டு வந்துடுவோம் ஆனந்தி.
பறிச்சுட்டு வந்துடலாங்க்கா.
இதுதான் பாலக்கீரை. இந்த கோரையில் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கும். இதை தான் நம்ம பறிக்கணும். இப்போ கத்தி கத்தி மாதிரி இருக்கும்.
கோரையில மட்டும் கிடையாதுக்கா, பிள்ளைல எல்லாம் நிறையா இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, அதோட பூவை பாருங்க. இதை வச்சு நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், இதை பார்க்காத நீங்கள் போய் பாருங்க. அந்த கொடியெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த கொடியை நம்ம திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா திரும்பவும் இது வந்து கொடி ஓடிடும்.
அம்மா
வேர்ல இருந்து வரும்.
அப்பா
எப்படி இருக்கு சாப்பிட்றதுக்கு?
சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். அல்சருக்கு தகுந்த
அம்மா இது எதுக்கு இதுக்கு பேர் பாலக்கீரைன்னு வந்துச்சு?
அந்த கீரையை பறிச்சோம்னாப்பா அப்படியே கை பூரா வெறும் பாலாக இருக்கும்.
ம்,
தான் இருக்கு பாரு, இந்த பாரு, அப்படியே பிசு பிசுன்னு.
ஆமாம். ஆ,
அதுக்கு தான் அதுக்கு பேர் பாலக்கீரை.
பாலக்கீரை
இந்த இருக்கு பாரு கையெல்லாம்.
அதான் தெரியும் தெரியும். செடியிலே பால் வருதே.
ஆமாம், அதுக்கு தான் அதுக்கு பேர் பாலக்கீரை.
இந்த பாருங்க எப்படி இருக்கு.
இந்த மண்டி இது எல்லாம் இந்த கோரையில்
ம் ம்,
செடியா பிடிச்சி எடுத்துக்கிட்டு போயிடலாமாங்க?
அப்படி தான் இழுத்து பறிக்கணும். ஏன்னா அப்படியே
எனக்கு பால் செடியிலே பால். வேறு
இங்க பாருங்க எவ்வளோ பால் ஊற்றி இருக்கு பாருங்க.
அப்படியே கையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கும்பா.
சே காட்டுங்க பால்.
இங்க பாருங்க பாலை பாருங்க.
அந்த அந்த இருக்கு
இதுக்கு பேர்
ஆமாம்.
முட்டு முட்டா.
தான் வந்து இது வந்து பாலக்கீரைன்னு பேர். இது எந்த அளவுக்கு பால் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் இது ஆற்றும். இது கீரையிலையும் பால் இருக்கும், கொடியில மட்டும் பால் இருக்கும்னு நினைக்காதீங்க, கீரையிலையும் பால் இருக்கும்.
அல்சருக்கு உகந்த கீரை.
தேங்காய் பாலுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்க, புண்ணு ஆற்றக்கூடிய பவரு, அதே பவர் இந்த பாலக்கீரைக்கும் இருக்குது தம்பி.
ம்
இந்த கீரை தம்பி வேலை வயக்காட்டு வேலை எப்போ ஓஞ்சிச்சோ அப்போ எல்லாம் ஒடியாந்து இதை அரிச்சு கொண்டுக்கிட்டு போய் வதக்கி சாப்பிடுவோம்.
ம் ம்
இந்த வெயில் வந்து வேலை வெட்டி செய்கிறதுக்கு உடல் புண்ணை ஆற்ற வேண்டிய பாலக்கீரை
ம் ம்.
முருங்கைக்கீரை தான் சமைச்சு சாப்பிடணும், தண்டு கீரை தான் சமைச்சு சாப்பிடணும்னு இல்லை.
அருமையான வைத்தியம்.
இந்த கீரையும் சமைச்சு டயம் கிடைக்கிறப்போ பறித்து சமைச்சு சாப்பிடலாம்.
எப்போனாலும்.
டயம் கிடைக்காதனால தான் இதெல்லாம் பயன்படுத்திக்கிறது இல்லை.
சரி, அப்போ இதில் வந்து நிறைய பேர் வீட்டிலே இருப்பாங்க, அதிகம் ஓய்வு அதிகத்தினால எல்லாம் இதுதான் பறிப்பாங்க.
ஆமாம், இதை தான் பறிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி வயசானவங்கெல்லாம்.
அப்போ பொழுதுபோக்கு ஒன்றும் இல்லை, அழகாக மூலிகை செடி சாப்பிட்டுக்கிட்டு இயற்கையாக இருந்திருக்காங்க.
ஆ
உடம்பும் நல்லா அவங்களுக்கு மூலிகை செடியை சாப்பிட்டு உடம்பும் நல்லா இருக்கு அவங்களுக்கு.
ஆ.
தம்பி, அப்போ வந்து இந்த டிவியெல்லாம் யாருப்பா பார்த்தா?
பாருங்க எப்படி இருக்காங்கன்னு.
ம்.
செல்லை யார் பார்த்தா?
அதான் அதான் அதான்.
அதனால தான் இந்த காட்டுல எந்தெந்த பொருள் நம்ம சாப்பிட்ற பொருள் இருக்கோ அனைத்தும் கொண்டுக்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்றது.
ம். அதான் அதான்.
எந்த ஆஸ்பத்திரி போணுச்சு?
100 நாள் வேலைக்கு போயிருந்தோம். இங்கே ஏரிக்கும் தெக்க போனோம். இந்த கீரை கிடந்துச்சு, பறித்து கொண்டு வந்துட்டேன்.
ம்.
நான் கொண்டு வந்து சமைச்சேன்.
ம்.
அது இன்னும் பூக்கள் அந்த பூ.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? வயிற்று புண்ணு அல்சரை போக்கக்கூடிய ஒரு சூப்பரான பாலக்கீரை கடையில் தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கிராமத்தில் எங்கே பார்த்தாலும் இந்த பாலக்கீரை கிடைக்கும். நீங்களும் இந்த அல்சருக்கு இது உகந்த மருந்து தான் இது. இந்த கீரை நீங்களும் பறித்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
செடியிலே பார்த்தீங்கன்னா பால் அவ்வளோ பால் வரும். இந்த செடியை இழுத்தோம்னா நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்க.
பாருங்க, பால் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
இங்கே இருப்பா, என் கையில் பாரு, இங்கே பாரு, இங்கே
ம். ம்.
இருங்க.
எப்படி இருக்கு பாரு.
ம்.
மாமி மாமி கண்ணா
அப்படியே மாட்டு பால் கண்டுனாக்கா இந்த இருக்கு பாரு, அப்படியே சொட்டா வந்து பாரு.
எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்க.
அப்படியே கெட்டியாக இருக்கும் அப்படியே.
ம்.
வாங்க இப்போ கீரையை சுத்தம் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போவோம்.
வாங்க போய் வேலையை பார்ப்போம்.
கீரையை மட்டும் தனியாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, அந்த மாதிரி உருவுனீங்கனாலே வந்துடும்.
சரி.
இது தனியாக நம்ம ஒரு ஒரு கீரையாக பறிக்க வேண்டியதில்லை. இதில் பூ இருந்தாலும் பூவையும் சேர்த்துக்குங்க.
அண்ணே, வாரத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கீரை ஒவ்வொரு பூவை சேர்த்துக்கிட்டாலுமே எந்த நோயும் வராது.
ஏன் தம்பி? ஆமாம், வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி காட்டில் கிடக்கிற, காட்டில் தானே கிடக்குன்னு அலட்சியம் பண்ணாமல் இதை பறித்து சாப்பிட்டாலே நம்ம உடம்புக்கு எந்த வியாதியுமே வராது. எல்லாமே விரட்டி விட்டுடும். இந்த கீரை வகைகளை விரட்டி விட்டுடும்.
சரி, ஒருத்தர் பார்த்தீங்களா இல்லை, அந்த கீரை பத்தாதுன்னு மறுபடியும் போய் பறிச்சிட்டு இருக்காங்க.
ஆ
அவ்வளோ டேஸ்ட்டு அம்மாவுக்கு.
ஆமாம் ஆமாம், தின்னு ருசி பார்த்தவங்க.
அதான் ருசி கண்ட பூனை அடுப்பு அடிக்க வராமல் இருக்காது மாதிரி.
டேஸ்ட்னாலும் இந்த கீரை மாதிரி ஒரு கீரை கிடைக்குமாப்பா?
தின்னு ருசி கண்ட பூனை தின்ன விட்டு இறங்காதுன்னு சொல்லுவாங்க.
அதான் அதான் அதான்.
இங்காதவங்களுக்கெல்லாம் இதோட டேஸ்ட்டு என்னன்னு தெரியாதுப்பா.
கண்டிப்பாக.
சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அதோட அருமை, அது எப்படி இருக்கும், உடம்புக்கு எப்பேரியப்பட்ட இதெல்லாம் வைத்தியம் அப்படின்னு தெரியும்.
போதும் மாமா, சுத்தம் பண்ணிடலாம்.
இந்த ஒரு கீரையை மட்டுமே சமைக்க மாட்டாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா எந்தெந்த கீரை சமைக்கக்கூடிய கீரை கிடக்கோ அனைத்து கீரையும் பறித்து கொண்டாந்து ஒன்றாவே சமைச்சு சாப்பிடுவாங்க தான்.
ம். ம்.
கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம்.
கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறோம்.
அம்மா, இது கடைசி எப்போ சாப்பிட்ட?
ஏன்பா நான் இது சாப்பிட்டு 2 மாதம் இருக்கும் தம்பி. அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்
அங்கே பறிச்சுக்கிட்டு வந்து இதை சமைச்சி சாப்பிட்டேன்.
ம்
எனக்கு அப்போ வயிற்று வலி தாங்கலை.
ம்.
அதை சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொண்டுக்கிட்டு வந்து வதக்கி சாப்பிட்டோம். எங்கே தான் போணுச்சுன்னு தெரியலை எனக்கு இந்த வயிற்று வலி.
இந்த கோழிக்கறி அதிகம் சாப்பிட்றவங்களாம் வயிற்று புண்ணு வந்துடும். காரம் சாப்பிட்றவங்க வயிற்று புண்ணு வந்துடும்.
ஆமாம் ஆமாப்பா, காரம் கோழி கறி தான் வயிற்று வலிக்கு காரணமே.
ம்.
இந்த கீரை இவ்வளோ உபயோகப்படுத்திக்கிட்டு போனாக்கா உடம்பு நல்லாயிருக்கும். வயிற்று புண்ணுக்குன்னாலும் காஞ்சி போயிடும்.
பாருங்க, கீரையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அக்கா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க.
சீக்கிரம் சுத்தம் பண்ணுங்க ஆனந்தி, பசு வேற புடுங்குது, சாப்பிடுவோம்.
ரெடி பண்ணிடுவோம்.
ஆனந்தி, வெங்காயம் பூண்டெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, கீரையும் சுத்தம் பண்ணியாச்சு.
ஏங்க மாமி?
அடுப்பை பற்ற வை சீக்கிரம்.
அம்மா, இவ்வளோ செடிக்கு இவ்வளோ கீரை தான் இருக்கு.
ஏப்பா அவ்வளோதான்ப்பா இருக்கும்.
ம்
ஒரு குடங்கு பறிச்சாந்து போட்டு ஆஞ்சாலும் கொஞ்சம் தான் இருக்கும். இது கீரை வந்து மருந்து ஜாமான் இல்லை,
மருந்துனால வந்து நிறைய சாப்பிட்ற பொருள் கிடையாது,
ம்.
அதனால இது.
கம்மியாக தான் சாப்பிடணும்.
பாலக்கீரை கடையலுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ சட்டி அடுப்பில் வச்சிடலாம். பாசி பருப்பு துவரம் பருப்பு ரெண்டையும் கழுவிட்டு வேக வச்சிடலாம். பருப்பு கூடயே வந்து கொஞ்சம் எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு இது மூணும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பொங்காமல் இருக்கும். எண்ணெய் ஊற்றுனோம்னா உங்களுக்கு வந்து பொங்காமல் இருக்கும். இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. பருப்பு அது ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இது கூடயே வந்து பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பு எப்படி எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் பருப்பெல்லாம் வேகட்டும். வேக விட்டு கீரை சேர்த்துக்கலாம்.
அண்ணே, அள்ளி அள்ளி இருக்கு, ரெடியாக இருக்காங்க அள்ளி. ம். அன்னிக்கு பிடிச்ச அள்ளி.
பருப்பு, தக்காளி, வெங்காயம்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட கீரையை சேர்த்துக்கலாம். பாலக்கீரையை வந்து நல்லா சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு ரப்பாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே அவியில் வந்து சீக்கிரமாக வெந்துடும். கீரை சேர்த்ததுக்கப்புறம் மூடி வைக்காதீங்க, இந்த மாதிரி திறந்தே வச்சுடுங்க. நான் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க.
பருப்பும் கீரையும் வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. நான் கொஞ்ச நேரம் வேகட்டும், தாளிச்சிக்கலாம். கீரையெல்லாம் சூப்பராக வெந்துடுச்சு, இறக்கி தாளிச்சிடலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு, பட்டையை கலப்புது.
சரி, இறக்குக்கா. தாளிப்பு ரெடி பண்ணு.
இறக்கிடுவோமா?
தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
ஆ,
என்ன செட்டில் கீரை மாதிரியா இருக்க?
எண்ணெய் சட்டியில் வந்து விரிசல் விழுந்துட்டு தம்பி.
ம்.
அதிகமாக எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோம்ல, அதனால விரிசல் வந்துட்டு.
ம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். கீரை கடையில் சேர்த்துக்கலாம்.
ம்.
பாருங்க, கீரை கடையில் சேர்த்து பாருங்க, நல்லா வாசமாக இருக்குது. அந்த ஜீரகத்தோட வாசமே செமையாக இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் வந்து இதுக்கு வந்து கருவேப்பிலை வரமிளகாய் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்ததுனால வரமிளகாய் சேர்த்துக்கல. சூப்பரான கடையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
அண்ணே, இதான் பானை பெரும்பானையாக இருக்கா அடுப்பில்?
ஏன் தம்பி பானை சின்னது தான், பாரம்பரியம் மாதிரி நாங்கள் வந்து இஞ்சி டீ போடுறோம்.
ம்.
சூப்பரான கீரை கடையில் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம் நாங்கள்.
சூப்பரான பாலக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. அது கூட சாப்பாடும் ரெடியாக இருக்குது. இப்போ நாங்கள் போட்டு சாப்பிட போகிறோம். இந்தாக்கா போடுக்கா, ஆவி பறக்குது. நம்ம இந்தாங்க சாப்பிடுங்க.
ம்
ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம அடிக்கடி சாப்பிட முடியலை அப்படின்னு கவலைப்பட்டீங்க.
ம்
இன்னைக்கு சாப்பிடுங்க ஃபுல்லாக. ஆவி பறக்குது.
அம்மா, பிசைஞ்சு உருட்டுறியாப்பா.
ஏப்பா. ஆமாம் ஆமாம், நாக்கப்படியே துடிக்குதுன்னு தின்ன பொருளெல்லாம் இப்போ செஞ்சு திங்க திங்க.
ம்.
எப்பா வேறு லெவல்.
ம். வேறு லெவலு.
ம், சொல்ல வேண்டியதில்லை.
ஆ, வேறு லெவலில் இருக்கு.
ம், ஆமாம்.
சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாலக்கீரை. வயிற்று புண்ணு, அல்சருக்கு இது எல்லாத்துக்குமே ஏற்ற கீரை பார்த்தீங்கன்னா இந்த பாலக்கீரை தான். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அம்மா, வேறு லெவல் தானே?
ஏப்பா வேறு லெவலில் இருக்குது. நம்ம சமைச்சு சாப்பிட்றது மாதிரி அதுவெல்லாம் இது மாதிரி சாப்பிட்டு பார்த்துருக்குங்களா? இப்போ உள்ள பிள்ளைங்க சாப்பிட்டா தான் பாரு வாயும் கையும் என்ன பாடுபடுதுன்னு இந்த சாம்பாரை பார்க்கணுன்னு. ம்.
கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்லுங்கள்.
உங்களுக்கு வந்து கீரை சுத்தம் பண்ண மட்டும்தான் டைம் ஆகும். மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். கீரை நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு தான் ஒரு அரை மணி நேரம் ஆகும் டைம். அரை மணி நேரம் டைம் ஆகுனாலும் கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தானது. இது வயிற்று புண்ணெல்லாம் வந்து ஆற்றக்கூடியது.
உங்களுக்கு வயிற்று புண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வயிற்று புண், அல்சருக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு எத்தனை பேர் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு இந்த கமெண்டில் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் சும்மாவே சொல்கிறோம்னு எதுவும் நினைக்காதீங்க. இப்போ உள்ளவங்களுக்கு இதோட அருமை என்னன்னே தெரியாது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்போ தான் வந்து இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும்.
மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் அனுப்பி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது.